வரவிருக்கக்கூடிய மாநகராட்சி மன்ற தீர்மான கூட்டத்துல மேயர் பிரியா அவங்க பதில் சொல்லட்டும், இல்ல சென்னை மாநகராட்சியோட கார்பரேஷன் திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவங்க பதில் சொல்லட்டும். ராதாகிருஷ்ணன் சாருக்கு ஒரு ரிக்வெஸ்ட், நீங்க இந்த நீர்நிலைகளை நீங்க தான் டெண்டர் போட்டீங்க இல்லையா, அந்த நீர்நிலைகளை ஒரு பக்கம் போய் நின்று ஆய்வு செஞ்சு அந்த போட்டோவை சென்னை கார்பரேஷன் பேஜ்ல வெளியிடுங்க. நீங்க தானே ஒர்க் ஆர்டர் கொடுத்தீங்க, நீங்க தானே டெண்டர் கொடுத்தீங்க, நீங்க தானே பணம் கொடுக்க போறீங்க. இந்த விவரங்களை சென்னை கார்பரேஷன் வெளியிடுமா? வணக்கம். சென்னை கார்பரேஷன்ல ஒவ்வொரு வருஷத்துலயும் இந்த நீர்நிலைகளை தூர்வாரதுக்கு டெண்டர் போடுவாங்க. அந்த டெண்டருடைய விதிகள் என்ன, அந்த டெண்டர்ல இருக்கக்கூடிய வேலைகள் அங்கே நடந்திருக்கான்றத அப்பப்போ நம்ம ஆடிட் பண்ணுவோம், செக் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி ஏழு நீர்நிலைகளுக்கு ஒரு நூத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கி டெண்டர் போட்டாங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கும்போது. அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவங்க வந்து அது பார்வையில் இருந்தது. அந்த டெண்டர்ல என்ன நிலவரம் நமக்கே தெரியும், நம்ம அதை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருக்கோம். ஏறக்குறைய ஐம்பது சதவீதமான அந்த நீர்நிலைகள்ல வேலைகளே நடக்கலை, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு உருப்படாத வேலை எங்க தெரியுங்களா நடந்தது? நம்ம வளசரவாக்கத்துல கூடிய சிவன் கோயில் குளம், அது ஒரு ஏறக்குறைய ஒரு மூணு கோடி ரூபா அளவுக்கு டெண்டர் போட்டாங்க. ஒன்றரை ஏக்கரை அரை ஏக்கரா மாத்தினாங்க. சரி, டிஎம்கே கவர்மெண்ட் வச்சு அதை சரி பண்ணுவான்னு பார்த்தா அதுல இன்னமும் வந்து ஏதோ மண்ணெல்லாம் கொட்டி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஏழு பேக்கேஜில் ஒரு பதினைந்து கோடி ரூபா அளவுக்கு பதினைந்து நீர்நிலைகளை தூர்வாரதுக்கு டெண்டர் போட்டிருந்தாங்க. இதுல குறிப்பா நாம பார்த்தது ஒரு நாலு பேக்கேஜுக்குள்ள நீர்நிலைகளை, அந்த குளம், குட்டை, ஏரியெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு ரெண்டு மூணு வாரமா கடந்த பிப்ரவரியோட கடைசியிலேருந்து மார்ச் மாசம் இது வரைக்குமான இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். Arappor தன்னார்வலர்கள் கொண்டு கடந்த ஒரு மாதமாக இந்த எட்டு ஒன்பது பாண்டுகளை ஆய்வுகள் செஞ்சோம். ஏறக்குறைய பதினாலு கோடி ரூபா மதிப்புள்ள அந்த டெண்டர், அந்த தன்னார்வலர்களோட அதை போய் ஆய்வு செஞ்ச புகைப்படங்களை இப்ப பார்க்க போறோம். இதெல்லாம் எப்பயோ எடுத்தது இல்லைங்க, கொஞ்சம் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் போன மாசம் எடுத்தது.
வணக்கம். இந்த நீர்நிலையின் பேர் வந்து மாத்தூர் கொசப்பூர் குளம். இது வந்து பகுதி இரண்டுல இருக்குது. வார்டு வந்து பத்தொன்பது. இதோட பணி நாணய நாள் வந்து இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பணி காலம் வந்து ஒன்பது காலம். ஒப்பந்தம் எண் வந்து B three bar one five seven two two bar இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பணிப்பட்டியல் என்னன்னு பார்த்தோம்னா, குளம் ஆழப்படுத்துதல், சேறு அகற்றி ஆழப்படுத்துதல், செயின் லிங்க் வேலி அமைத்தல், இரும்பு கிரில் அமைத்தல், சுவருக்கு சிமெண்ட் பூசி மற்றும் பெயிண்ட் செய்தல், பிரிஸ்கேட் ஸ்லாட் தயாரித்து அமைத்தல். ஸோ இதான் பணிக்காலம். இது வந்து ஒர்க் ஆர்டர். இது வந்து ஒப்பந்தம் யாருன்னா மார்க்ஸ் construction. So நம்ம கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் அன்னைக்கு நம்ம Arappor Iyakkam தன்னார்வர்களோட சேர்ந்து காலை ஆறு மணி அளவில் நாங்கள் ஆய்வு அறிக்கை கொண்டோம். எங்கன்னா மாத்தூர் கொசப்பூர் குளத்தில். இது வந்து மாதவரம் திருவொற்றியூர் கனெக்ட் பண்ணுற சாலையில் இருக்குது. ஸோ நம்ம ஆய்வு பண்ணும்போது நம்ம இந்த இந்த வேலைகள்லாம் பண்ணுறாங்கன்னா பார்த்தோம்னா இல்லை, கிட்டத்தட்ட இந்த குளத்துக்கு வந்து இரண்டு கோடி கிட்ட ப- பணி ஆணையத்துக்கு ஒப்பந்தங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் வேலை செய்யவில்லை. இதுக்கு பதில் என்ன சொல்ல போறீங்க சென்னை கார்பரேஷன்? இந்த பணிகள் எப்போ முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும்?
அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ஏரி வந்து மணலி ஏரி. இது வார்டு நம்பர் இருபது பகுதி ரெண்டில் அமைக்க அமைந்திருக்கிறது. இதுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வந்து நாலு கோடியே முப்பத்தாறு லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. பணி முடிக்கப்பட வேண்டிய காலம் ஒன்பது மாதங்கள் from date of issue of work order. அதில் செய்ய வேண்டிய பணி வந்து இது குளத்தை சுத்தப்படுத்தி வழக்கம் போல சேறு அகற்றுதல், ஆழப்படுத்துதல் இதெல்லாம் இல்லாமல் இயற் செம்மண் அடித்து நிரவி இயற்கை உரமிட்டு கொரிய புல்வகை, ரோஜா செடி, மல்லிகை, பனை சில்லு என்ற அந்த பாம் ட்ரீ அந்த மாதிரியான வெரைட்டியெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு பார்க் போல் டெவலப் பண்ணணுங்கிறது இந்த டோட்டல் ஸ்கீம், இந்த ஒர்க் ஆர்டரோட நோக்கம். ஆனால் இது வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால் ஒர்க்கே ஆரம்பிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட இதுக்கு கிட்ட போகிறதுக்கு கூட வழி இல்லை. எப்படி இந்த க உள்ளே போய் இந்த இவ்வளோ ஒர்க்கையும் செய்வாங்கங்கிறது கார்பரேஷனுக்கு தான் வெளிச்சம். இது கிட்டத்தட்ட எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர், நம்ம வெட்டினரி யூனிவர்சிட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. மணலி ஏரின்னு பேர் இதுக்கு. இந்த டிலே கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள்னு இப்போ ஆறு மாதம் சுலபமாக ஓடி போச்சு. எந்த ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடாமல் ஆறு மாதங்கள் கடந்து விட்டது. இன்னும் இருக்கிற மூணு மாதத்தில் இந்த கான்ட்ராக்டர் எப்படி வேலை செய்வாங்க, இல்லை செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம வந்து சென்னை கார்பரேஷனுக்கே விட்டுடுறோம்.
நாம் இப்போ அடுத்து பார்க்க இருக்கிற பேக்கேஜ் வந்து இதுல வந்து ஒரு ஐந்து குளங்களுக்கு டெண்டர் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து வண்ணான் குளம், அப்புறம் புளியங்கேணி, பிள்ளையார் கோவில், ஊத்துக்குளம், மண்டபக்குளம், பஞ்சாயத்து மெயின் ரோடுன்னு. இந்த ஒரு ஐந்தாறு நீர்நிலைகளை, அந்த குட்டைகள், குளம், குட்டை, ஏரிகள் அந்த இதில் பார்க்கும்போது நாங்கள் ஒரு நான்கு இடங்களை எங்களால் ரீச் பண்ண முடிஞ்சிச்சு. மீதி ரெண்டு இடங்களை எங்களால் ரீச் பண்ண முடியல. சென்னை கார்பரேஷனுக்கு ரீச் பண்ணி பார்க்குறோம், அவங்கள்ட்ட கேட்குறோம், அதே போல் ஜோனலுக்கு கேட்குறோம். இவங்களுக்குமே வந்து ஒவ்வொரு இடங்களை டைவர்ட் பண்ணுறாங்களே தவிர எங்கே இருந்ததுன்னு இது வரைக்கும் அவங்களும் தெளிவான விளக்கங்கள் சொல்லலை. அதுக்கு திரும்ப ஆர்டிஐ போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லாமே ஒர்க் ஆர்டரு, அது போக அங்கே என்ன வேலைகள், இதெல்லாமே நம்ம ஆன்லைன் எடுத்தது தான். என்னென்ன வேலைகள் செய்ய போறாங்கன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வேலைகள் டெண்டர் வந்து ஆன்லைன் எடுத்தது. அப்புறம் எந்த நிறுவனத்துக்கு என்னைக்கு ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்கன்றதை நம்ம சென்னை கார்பரேஷனுக்கு ஆர்டிஐ போட்டு வாங்கணும்.
அதுக்கு பிறகுதான் நம்ம அந்த இடங்களை போய் பார்த்தோம். அதுல அந்த வண்ணான்குளம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முகலிவாக்கம் பகுதியில இருக்கு. அந்த இடத்துல எந்த வேலையும் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணப்படலை. அது ஏற்கனவே இருந்த பேர் வந்து ராக் ஸ்டோன் பாண்டுன்னு சொல்லி இருந்திருக்கு. ஆனா இந்த கார்பரேஷன்ல போட்ட டெண்டர்ல அதுக்கு பேர் வந்து வேற ஒன்று கொடுத்துருக்குறாங்க, வண்ணான்குளம்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்தோடைய மேப்பை தான் அவங்க வெளியிட்டு இருந்தாங்க ஒண்ணு. அதே போல புளியங்கேணி போய் பார்த்தோம். அது வந்து வேளச்சேரி எஸ்ஆர்ஓ பக்கத்துல இருக்கக்கூடிய இது. அது ஒரு சின்னோண்டு குட்டை, சுத்தி வீடுகள், மூன்று பக்கம் வீடுகளும் ஒரு பக்கம் மட்டும் தெரு இருக்கக்கூடிய ஒரு இடம். அதையும் நாங்க சுத்தி பார்த்துட்டு வந்தோம். முழுசும் ஆகாயத்தாமரை இருக்கு. அந்த அது ஒரே ஒரு இன்லெட் ஒன்று இருக்கு. அந்த இன்லெட்டு பராமரிக்கிறதுக்கான எந்த வேலையும் செஞ்ச மாதிரி தெரியல. அது முழுசும் ஆகாயத்தாமரையால மூடப்பட்டிருக்கு ஒண்ணு. அதே போல மண்டபக்குளம், மண்டபக்குளம் வந்து புலிவாக்கம் நம்ம கிரிமட்டோரியம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பாண்டு. அந்த பாண்டுல ஏறக்குறைய ஒரு நல்ல வேலை என்ன பண்ணிருக்காங்கன்னா, முன்னால ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் அதை பராமரிச்சிருக்காங்க போல இருக்கு. அதுல அங்க பக்கத்திலே கழிவுநீர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கு. இருந்தாலும் அந்த கழிவுநீர் சம்பந்தப்பட்ட தண்ணி எதுவுமே உள்ளார வரல. கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, அது நல்லா தான் இருக்கு. ஏன்னா அங்க ஆகாய தாமரை முளைக்கல. எங்கெல்லாம் ஆகாய தாமரை முளைக்கும் அப்படின்னா சாக்கடையும் நல்ல தண்ணியும் கலக்கும் போது ஆகாய தாமரை முளைக்கும். அதே போல இன்னொரு குளம் பாத்தீங்க அப்படின்னா பிள்ளையார் கோவில் குளமா இருக்கட்டும், பஞ்சாயத்து மெயின் ரோடா இருக்கட்டும். அந்த பஞ்சாயத்து மெயின் ரோட்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஆழமா இருக்கு, ஆனா தண்ணி இல்லை.
அடுத்த ஏரி வந்து நம்ம பார்க்கறது மாதவரம் பெரிய தோப்பு ஏரின்னு பேர். இது வந்து வார்டு நம்பர் இருபத்தி ஏழு பகுதி நம்பர் மூன்றில் அமைந்திருக்கிறது. ஒப்பந்த நிறுவனத்தோட பெயர் வந்து மார்க்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். பண மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு கோடியே நாலே முக்கால் லட்சம்னு வச்சுக்கலாம். நாலே நாலு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட. இதுவும் பணி முடிக்க வேண்டிய காலம் இதுவும் ஒன்பது மாதங்கள் தான். ஆனால் இந்த ஏரியில ஒரு சின்ன டெவலப்மெண்ட்டு என்னன்னா, இதில் ஒரு ஒரு ஜேசிபியை வச்சு ஒரு ஓரமாக அந்த ஆகாய தாமரையெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கிறது வேலை. இதுலேயும் நிறைய செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இது அதே மாதிரி தான். அந்த சேர் அகற்றுதல், ஆழப்படுத்துதல், கரையை பலப்படுத்துதல், ரோஜா போகன் வில்லா போன்ற மரங்களை வைத்தல், இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் விளக்கு தூண்கள் அமைத்தல், அப்படி புங்கை மரம் வைத்தல், தோட்ட விளக்கு அமைத்தல், போஸ்ட் ஆஃப் லேண்டுன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் பெங்குவின் டைப் குப்பை தொட்டி, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாடுற ஊஞ்சல், ஒரு பார்க் மாதிரி டெவலப் பண்ணுறது தான் whole idea of this contract மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதுலேயும் கிட்டத்தட்ட அந்த ஜேசிபி வச்சு ஆகாய தாமரை அல்ற வேலையை தவிர வேற எதுவும் அங்கே நடந்த மாதிரி தெரியல. இன்னொரு ஓரமாக இப்போ ஒரு பெரிய ராட்சச பம்புகளை வச்சு தண்ணிகளை இறைச்சி இதில் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கெனாலில் வெளியில் போகிற தண்ணீர் வெளியேறும் கனால் வழியாக போயிட்டு இருக்குது. அது வந்து அது டெண்டரில் என்ன ஸ்கோப்புன்னு தெரியல நம்மளுக்கு. அது இவ்வளோ தண்ணியை எப்போ இறைச்சி முடிச்சு தான் வேலை செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவான இது நமக்கு இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும் இந்த டெண்டர் கண்டிப்பாக ஒன்பது மாதங்களுக்குள்ள முடிவடையாது. மறுபடியும் அதே தான் கார்பரேஷனுக்கு தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
நம்ம இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ஏரி வந்து ஆமுல்லை வாயல். இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா பகுதி இரண்டு வார்டு பதினெட்டு. இதோட டெண்டர் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு கோடி இருபத்தஞ்சி லட்சம். இதோட டெண்டர் ஆணைய நாள் வந்து இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட கடந்த வருடம் ஜூலை ஜூன் மாதம். இந்த டெண்டரில் போட்டிருக்க ஒர்க் ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதோட என்ன வேலைன்னா இந்த குளத்தை தூர்வாரி ஆழப்படுத்தி அகலப்படுத்தி மதில் சுவர் அமைத்தல், அதை தான் இந்த டெண்டர் காப்பியில் போட்டிருக்காங்க. நம்ம Arappor தன்னார்வலர்களுடன் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டதில் கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி நம்ம ஆய்வு மேற்கொண்டோம். நம்ம போய் பார்த்ததில் என்ன தெரிய வந்ததுன்னா, இதோட பணி காலம் வந்து ஒன்பது மாத காலம். ஆனால் இந்த எட்டு மாதத்தில் செய்யாத வேலையை ஒரு மாதத்தில் இவர்கள் செய்வார்களா இந்த பணியை? நாங்கள் போகிற அன்னைக்கு தான் அவங்க ஏதோ வேலையை ஏதோ செஞ்சிட்ருக்கிறாங்க, ஏதோ தூர்வாடுற மாதிரி ஏதோ பண்ணிட்டு மண்ணெல்லாம் கொட்டி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு தாமதம்? நம் சென்னை மாநகராட்சி க கார்ப்பரேஷன் கமிஷனர், அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை ஆய்வு செய்து இதற்கான தக்க நடவடிக்கை எடுப்பார்களா?
இதுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை இந்த நாலு பேக்கேஜில் ஒன்பது நீர்நிலைகளை நம்ம ஆய்வு செஞ்சிருக்கோம். இந்த ஒன்பது நீர்நிலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை மட்டும் பதினாலு கோடி ரூபா. இந்த டெண்டர்லாம் இன்னைக்கு நேற்று போடலங்க, போட்டு ஆறு மாசம் ஆச்சு. சில டெண்டர் ஒன்பது மாசம் ஆச்சு. ஒன்பது மாதத்துக்கு முன்னால எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, போன நவம்பர் டிசம்பர்ல நம்ம சென்னை மழையில தத்தளிச்சதா பார்த்துருப்போம். அதை குறைச்சிருக்கலாம். இந்த டெண்டர் போட்ட சமயத்திலேயே வேலைகளை துவங்கி இருந்தா கொஞ்சம் போல இந்த பாதிப்பு குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அந்த வேலைகள் ஒன்பது மாதம் ஆன பிறகும், அதாவது ஒப்பந்த ஆணைன்னு சொல்லுவோம், அது கொடுத்து மொத்தமான வேலை நான் வேலை காலமே வந்து ஒன்பது மாதம் தான். ஆனா ஒன்பது மாதம் சிலருக்கு முடிஞ்சிருச்சு, சிலருக்கு முடிய போகுது. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு பத்து சதவீதமான வேலை கூட அங்க நடக்கவே இல்லை. அப்போ இவங்க இந்த டிசம்பர் நவம்பர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நமக்கு நல்லா தெரியும், நிறைய மழை வந்துச்சு, அங்கங்க தண்ணி தேங்கி இருந்ததை பார்த்தோம். இந்த குளம் குட்டைகளுக்கு ஒண்ணு டைவர்ட் பண்ணிருக்கணும், தண்ணி அங்க போயிருக்குங்களா?
அதை தூர்வாரி பராமரிச்சிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அந்த ஆகாய தாமரைலாம் எடுத்திருந்தா என்ன இருக்கும்? அதோடைய முழு கெப்பாசிட்டியும் அதிகமாயிருக்கும். அப்ப தண்ணி நிறைய நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க முடியும். நீங்க ஜனவரி பிப்ரவரி ஆயிருக்கு, இது வரைக்கும் அங்க வேலையும் துவங்கல ஒன்று. ரெண்டாவது, அங்க சரியா தூர்வாரப்படலை. இப்ப வரவிருக்கக்கூடிய மே மாதத்துல அந்த நிலத்தடி நீர்லாம் குறைஞ்சிருக்கும். அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லப்படும்? ஏறக்குறைய நாங்க பார்த்தது ஒரு நான்கு பேக்கேஜுகளுக்கு, இன்னொரு ரெண்டு மூணு பேக்கேஜுகளுக்கு ஒர்க் ஆர்டரும் சென்னை கார்பரேஷன்ல இன்னும் தரல. தரேன் தரேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, தரவே இல்லை. இன்னொன்னு பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலான குளங்கள், இன்னொரு ஐந்து ஆறு குளங்களுக்கான இடம் கண்டுபிடிக்கவே முடியல. வார்டு ஏஇக்கு கேட்கிறோம், அவங்களே தெரியல. ஜோனலுக்கு ரீச் பண்றோம், அவங்களுக்கும் தெரியலன்றாங்க. கார்பரேஷன் ரீச் பண்றோம், அவங்க ஒரு இடத்துக்கு டைவர்ட் பண்றாங்க. கேட்டா வேற இங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்குன்னு சொல்றாங்களே தவிர ஒரு தெளிவான பதில் சென்னை கார்பரேஷன்ல இருந்து இல்ல. நாங்க என்ன பண்ணோம், சென்னை கார்பரேஷனுடைய வெப்சைட்ல Chennai corporation dot G O V dot I N ஒரு வெப்சைட் நீங்க பார்த்துருப்பீங்க, இப்ப ஸ்கிரீன்ல பாப்பீங்க. இந்த வெப்சைட்ல ப்ராஜெக்ட் போர்ட்டல் இருக்கு ஆன்லைன் சர்வீஸ்ல. அதுல போய் இந்த வார்டுகளுக்கான டெண்டர் என்ன போட்டிருக்காங்க, இந்த நீர்நிலைகளுக்கான டெண்டர் என்ன போட்டிருக்காங்க, ஏன்னா இந்த ஸ்டோம் வாட்டர் டிபார்ட்மெண்ட் தான் அந்த டெண்டரை ஃப்ளோட் பண்றாங்க. அந்த வெப்சைட்ல விவரங்களை பார்த்தா அதுலயும் இல்லை. அப்புறம் என்னதுக்கு சார் அந்த வெப்சைட் வச்சிருக்கீங்க? ராதாகிருஷ்ணன் சார் கமிஷனரா இருக்கிறீங்க, உங்களை தான் கேட்கிறோம். ஏறக்குறைய பதினாலு கோடி ரூபாய்க்கு போட்ட டெண்டரை மட்டும்தான் நாங்கள் இன்னும் ஆய்வு செஞ்சிருக்கோம். இன்னும் ஒரு பத்து கோடி ரூபாய் அளவுக்கான டெண்டர் அதுல இருக்கு. அந்த இடங்களை கண்டுபிடிக்க முடியல. இந்த விவரங்களை சென்னை கார்பரேஷன் வெளியிடுமா? ராதாகிருஷ்ணன் சார், நீங்க இந்த நீர்நிலைகளை போய் ஆய்வு செஞ்சு நீங்க தானே ஒர்க் ஆர்டர் கொடுத்தீங்க, நீங்க தானே டெண்டர் கொடுத்தீங்க, நீங்க தானே பணம் கொடுக்க போறீங்க, அங்க எத்தனை பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருக்குன்னு நீங்க வெளியிடுங்களேன். அங்கேயிருந்து ஒரு செல்ஃபி எடுத்து போடுங்க. இதே சென்னை கார்பரேஷன் வெப்சைட்ல சோசியல் மீடியாவில் நாங்க பார்த்துக்கிறோம். அப்போ மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த டெண்டர் போடப்பட்டதா?
இல்ல இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்காக பலன் செய்யறதுக்காக அந்த டெண்டர் போட்டீங்களா? யாரோட பணம் சார்? உங்களோட பணம், என்னோட பணம், மக்களோட பணம். பதினஞ்சு கோடி ரூபா ஏறக்குறைய ஆறு மாசம் சில இதுக்கு டெண்டரே முடிய போகுது. ஒரு அஞ்சு சதவீத வேலை கூட துவங்க முடியாத இந்த ஒப்பந்ததாரருக்கு ஏன் டெண்டர் கொடுக்குறீங்க? அப்ப டெண்டர்காரங்களுக்கும் இங்க டெண்டர் ஒதுக்குற உங்களுக்கும் ஏதாவது இணைப்பு இருக்கா? இல்ல டெண்டர் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, வேலையை செய்ய வேணா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இங்க நீர்நிலைகளை கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. நீங்க தான் வெளியிட்டு இருந்தீங்க எங்கெங்க நீர்நிலைகள் இருக்குன்னு. அந்த பட்டியல் படி ஜியோ லொகேஷன் கேட்டிருந்தோம், அதுவுமே இன்னும் வரல. அப்போ இங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நீர்நிலைகளுக்கான போட்ட டெண்டர்ல நிறைய முன்னுக்கு பின் முரணா இருக்கு. இதுல விரயமாகிற ஒவ்வொரு ரூபா பணமும் மக்களோட பணம். நாங்க வெள்ளத்துல இந்த மழையில சிக்கி தவிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க உருப்படியா வேலை செஞ்சிருந்தா அங்க வேலை நடந்திருக்கா அப்படின்னா அங்க கிரவுண்ட்ல ரியாலிட்டியில நிறைய நீர்நிலைகளை வேலையை துவங்கலன்னு தெரியுது. இதுக்கு வரவிருக்கக்கூடிய நம்ம மாநகராட்சி மன்ற தீர்மான கூட்டத்துல மேயர் பிரியா அவங்க பதில் சொல்லட்டும், இல்ல சென்னை மாநகராட்சியோட கார்பரேஷன் திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவங்க பதில் சொல்லட்டும். இந்த நீர்நிலைகளை மீட்டமைக்கும் வரை, இந்த டெண்டர்களுக்கான வேலைகள் நடைபெறும் வரை, இந்த நீர்நிலைகளை முழுதுவாக தூர்வாரி மக்களுக்கு பயனுறும் வரை Arappor தொடரும்.